Hi friends, Kongu Rasi Rusi channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கோதுமை தோசைங்க. ஒரு டம்ளர் கோதுமையை நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் இட்லி அரிசி, அரை டம்ளர் உளுந்துங்க, கொஞ்சோண்டு வெந்தயம் ஊற வச்சுக்கிறோங்க. ரெண்டுமே தனித்தனியாக ஊற வச்சுக்கலாங்க. இது ஊறட்டுங்க. இதுக்கு தேவையான சின்ன வெங்காயம் தொளிச்சிக்கலாங்க. வரமிளகாய், கருவேப்பிலை, சீரகம் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. இது வந்து வெங்காயம் வந்து கடைசியில் மாவாட்டி முடிக்கும் போது தே இடித்து உள்ளே போடணுங்க, அதுக்காகங்க. இப்போ ஊறிடுச்சுங்க. கிரைண்டரில் போட்டு நல்லா ஆட்டிக்கலாங்க. ஃபஸ்ட்டு கோதுமையை மட்டும் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் அது கொஞ்சம் சுற்றுனதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி ஒரு ஆட்டிக்கிறாங்க. சின்ன வெங்காயம் இடிச்சுக்கலாங்க. மாவு வந்து நல்லா நைஸாக ஆட்டக்கூடாதுங்க. அதுக்கு முன்னாடி பத வர்ற அளவுக்கு ஆட்டிக்கணுங்க. நல்லா மாவு ஆட்டியிருக்கான்னு பார்க்கணும். உப்பும் இதுக்குள்ளேயே போட்டு ஆட்டிக்கலாங்க. வெங்காயம் மாவு ஆட்டி முடியிற ஸ்டேஜுங்க. உள்ளே போட்டாச்சுங்க. ஆட்டி இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சுங்க. நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஊறினதுக்கப்புறம் புளிச்சிருங்க. தோசை ஊற்றிக்கலாங்க. தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தக்காளி சட்னி இல்லைன்னா தேங்காய் சட்னி இது மாதிரி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Kongu Rasi Rusi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.